அஸ்ஸலாமு அலைக்கும் வியூவர்ஸ், நான் இன்னைக்கு உங்களுக்கு ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயத்தை பற்றி சொல்ல போகிறேன். இந்த ஃபோட்டோயில் நான் கொடுத்திருக்கிற இந்த பொண்ணு வந்து கேரளாவில் உள்ள ஒரு பொண்ணு. யூகேக்கு போகிறதுக்காக ஏர்போர்ட்டுக்கு போன டைமில் வீட்டிலேருந்து கிளம்புறதுக்கு முன்னாடி ஃபோன் வரும்போது ஃபோனில் பேசிகிட்டு இருக்கும்போது வீட்டில் உள்ள இந்த அரளிப்பூவை வந்து எடுத்து சாப்பிட்டு சும்மா வாயில் வச்சு கடிச்சிட்டு ஃபோனில் பேசிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் அது போன வழியில் அது ரெண்டு வாட்டி வாமிட் பண்ணியாச்சு. அதுக்கு ஏர்போர்ட்டுக்கு போனதுக்கப்புறம் அது என்ன பண்ண, அதுக்கு மயக்கம் போட்டு கீழே விழுந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருக்கேன். டாக்டர் வந்து அப்சர்வ் இது பண்ணும்போது கேட்கும்போது, என்ன நீ சாப்பிட்டே அதெல்லாம் கேட்கும்போது அதுக்கு ஞாபகமாக வந்து சொன்னேன், இந்த மாதிரி வாயில் வந்து அரளிப்பூ போட்டு கடிச்சிச்சு அப்படின்னு சொல்லும்போது ஃபோனில் பேசிகிட்டு இருக்கிற டைமில் அரளிப்பூ வாயில் வச்சு கடிச்சிச்சு அப்படின்னு. அப்போது இந்த அரளிப்பூ வந்து பாய்சனான ஒரு விஷயம். ஸோ இந்த அரளிப்பூ வந்து யாருமே சாப்பிடக்கூடாது. நீங்கள் வந்து உங்களுடைய பசங்களுக்கு கண்டிப்பாக வந்து இதே வந்து தெரிவிக்கணும். இந்த பூவை வந்து எடுக்கக்கூடாது. யாருமே யாரோட வீட்டில் இருந்தாலும் பசங்களை வந்து அது எடுத்து சாப்பிடுற மாதிரி வைக்கக்கூடாது. ப்ளீஸ் தயவுசெய்து ஷேர் பண்ணுங்கள்.